அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. இன்று இருக்கக்கூடிய சில முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட்ஸை பார்க்கலாம்.
இந்தியாவோட Akash-1S ஏவுகணைகளை வாங்குறதுக்கு சீனாவின் எதிரி நாடு ஒன்று ஆர்வம் காட்டுது. ரஷ்யாவோட India நெருக்கமா இருக்கிறத விரும்பாத பிரிக்ஸ் நாடுகள் மீது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கோபத்தையும் ட்ரம்ப் India மேலதான் காட்டிட்டு இருக்காரு. அதனாலதான் இவ்வளவு வரி விதிச்சிட்டு இருக்காரு. நேரடியாகவே இந்தியாவுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறாருன்னு பார்த்தா பங்காளி பாகிஸ்தானுக்கு வேற ஆதரவு கொடுத்து இந்தியாவை ஒட்டுமொத்தமாகவே பழி வாங்கிட்டு இருக்காரு ட்ரம்ப். அப்படிதான் அவர் ஒரு முக்கியமான முடிவெடுத்திருக்காரு. அது என்ன? அமெரிக்காவில் இருந்துகிட்டு pakistan ராணுவ தளபதி India அணை கட்டுனாங்கன்னா ஏவுகணைகளை கொண்டு தகர்ப்போம், அணு ஆயுதத்தை போட்டு காலி பண்ணிடுவோம் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு இல்லையா? அதுக்கு அடுத்த நாளே பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு ஒரு முக்கியமான ரெக்வஸ்ட் வந்திருக்கு. அது என்ன? இந்த பதிவுல விரிவா பார்க்கலாம். முதலில் Akash-1S ஏவுகணையை India கிட்ட இருந்து வாங்குறதுக்கு ஒருத்தங்க ஆர்வம் காட்டுறாங்கன்னு சொன்னோம் இல்லையா? அது யாருன்னா பிலிப்பைன்ஸ் தான். operation sindoor நடவடிக்கையின் போது pakistan ஏவுகணைகளை இந்த Akash-1S ஏவுகணைகள் சிறப்பாக சுட்டு வீழ்த்தி செயல்பட்டது. உள்நாட்டு தயாரிப்பான இந்தியாவோட இந்த Akash-1S ஏவுகணை ஒரு mid range surface to air வான் பாதுகாப்பு அமைப்பு. இது எதிரி நாட்டோட ஏவுகணைகள், விமானங்கள், ட்ரோன்கள் உள்ளிட்டவற்றை துல்லியமாக சுற்று வீழ்த்துறதுக்காகவே டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானோட ஃபட்டா 1 மிசைலை வெற்றிகரமாக இன்டர்செப்ட் பண்ணி அழித்தது. 140 கிலோமீட்டர் ரேஞ்ச் கொண்ட ஃபட்டா 1 ஏவுகணை ஸ்டெல்த் தொழில்நுட்பம் கொண்டது. ஆனால் இந்தியாவோட Akash-1S ஏவுகணை அதை நடுவானிலேயே 5 கிலோமீட்டர் உயரத்தில் துல்லியமாக சுட்டு வீழ்த்தியது. இதனால தான் பிலிப்பைன்ஸ் இந்தியாவோட Akash-1S வந்து வாங்குறதுக்காக ஆர்வம் காட்டுறாங்க. சீனாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் தென்சீன கடல் பகுதியில் ரொம்ப நாளாகவே பிரச்சனை இருக்கு. இதனால தான் சீனாவோட ஏவுகணைகள், விமானங்களை எல்லாம் தடுக்கிறதுக்கு Akash-1S வந்து வாங்குறதுக்கு பிலிப்பைன்ஸ் இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. அடுத்ததான் அமெரிக்கா எடுத்திருக்கிற ஒரு முக்கியமான முடிவு. ட்ரம்ப் வந்ததுக்கு பிறகு அமெரிக்கா பாகிஸ்தானோட உறவு அப்படிங்கிறது ரொம்பவே நெருக்கமாகி இருக்கு. குறிப்பா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் பாகிஸ்தானோட ராணுவ தளபதி asim munir இவங்க ரெண்டு பேரும் சந்தித்து பேசியதற்கு பிறகு அமெரிக்கா pakistan ஆதரவு நிலைப்பாட்டை எடுத்திருக்காங்க. சரி, பாகிஸ்தானுக்கு ஆதரவு கொடுக்கறாங்கன்னா பரவாயில்ல, இந்தியாவோட முதுகுல குத்துற மாதிரி தான் ஒவ்வொரு நடவடிக்கையையுமே ட்ரம்ப் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதில் ஒன்று தான் BLA அமைப்பு, அதாவது பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவத்தை ஒரு வெளிநாட்டு பயங்கரவாத அமைப்பா அமெரிக்கா அறிவிச்சிருக்கு. பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் இவங்க பல ஆண்டுகளாகவே பாகிஸ்தான்ல குறிப்பா இராணுவத்தை குறிவைத்து தாக்குதல்களை வந்து நடத்தியிருக்காங்க. கடந்த மார்ச் மாதம் கூட பாகிஸ்தானோட ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை சிறைப்பிடித்து அதிலிருந்த பயணிகள் பலரையும் பிணைய கைதிகளா பிடிச்சுக்கிட்டு போனாங்க. யார் இந்த BLA அப்படின்னா, பலூச்சிஸ்தான்னு தனியா ஒரு நாடு வேண்டும் அப்படின்னுட்டு pakistan கிட்ட கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு.
India Pakistan பிரிவினையின் போது தங்களை ஒரு சுதந்திரமான நாடாக காண விரும்பிய பலூச்சிஸ்தான் மக்கள் தங்களை வலுக்கட்டாயமா பாகிஸ்தான்ல வந்து சேர்த்துட்டாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பலூச்சிஸ்தானுக்கு pakistan அரசாங்கம் முன்னுரிமை கொடுக்கறது கிடையாது. இருந்தாலும் சீனா, pakistan இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து பலூச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை வந்து கொள்ளையடிக்கிறாங்க. அதனால பாகிஸ்தானிலிருந்து பிரித்து பலூச்சிஸ்தானை வந்து தனி நாடாக கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த BLA அமைப்போட கோரிக்கை. இதுக்காகத்தான் pakistan அரசாங்கத்தையும் சரி இராணுவத்தையும் சரி அவங்க எதிர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே pakistan மற்றும் அமெரிக்கா இந்த BLA அமைப்பை வந்து தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பா அறிவிச்சும் இருக்காங்க. இப்போது அமெரிக்கா இந்த BLA அமைப்பை வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பாகவே அறிவிச்சிருச்சு. இதுக்கு காரணமே pakistan தான். பாகிஸ்தான்ல இந்த BLA அமைப்பு செய்யக்கூடிய தாக்குதல்களை எல்லாம் வந்து ட்ரம்ப் கிட்ட எடுத்து சொல்லி BLA அமைப்பை வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டதற்கு பிறகுதான் இப்படி ஒரு நடவடிக்கையையே வந்து ட்ரம்ப் எடுத்திருக்காரு. இப்போது அமெரிக்கா போயிருக்கிற pakistan ராணுவ தளபதி அசீம் முனீருக்கு இது வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ரீதியிலான ஒரு வெற்றியாகவே பார்க்கப்படுது. 2 மாதங்களுக்குள்ளேயே asim munir 2வது முறையா அமெரிக்காவுக்கு போயிட்டு வர்றாரு. பஹல்காம் தாக்குதலின் போது கூட இந்த BLA அமைப்பு நம்ம இந்தியாவுக்கு ஆதரவா பேசினாங்க. இருப்பினும் இந்திய அரசு சார்பாக இந்த BLA அமைப்பு பற்றி எதுவும் சொல்லப்படல. இந்த BLA அமைப்பு தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராகவே செயல்படுறதுனால india தான் அந்த அமைப்புக்கு வந்து ஆதரவு கொடுக்கறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை pakistan எப்போதுமே வைக்கிறாங்க. இந்த நிலையில தான் BLA அமைப்பை அமெரிக்காவே தடை செய்திருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் பாகிஸ்தானுக்கு மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பொறுப்பேற்ற TRF, தி ரெசிஸ்டன்ட் ஃப்ரண்ட் அமைப்பை வந்து அமெரிக்கா பயங்கரவாத அமைப்பா அறிவித்த சில வாரங்களிலேயே இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கு அப்படிங்கிறது நாம் இங்கு கவனிக்கணும். India சொன்னதுக்காக TRF அமைப்பை நீங்க வந்து பயங்கரவாத அமைப்பா சேர்த்தீங்க, அதே மாதிரி BLA அமைப்பையும் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை பாகிஸ்தானோட ஆர்மி சீஃப் அமெரிக்கா கிட்ட வைத்ததற்கு பிறகுதான் இப்படி ஒரு நடவடிக்கையை அமெரிக்கா எடுத்திருக்காங்க. ஏன்னா TRFும் பாகிஸ்தானும் ரொம்பவே நெருக்கம். TRF அப்படிங்கிறது ஒரு உள்ளூர் அமைப்புன்னு pakistan முன்பாகவே சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் கூட அமெரிக்கா அதை வந்து ஒரு பயங்கரவாத அமைப்பு அப்படின்னு சொன்ன போது பாகிஸ்தானுக்கு அது ஒரு மிகப்பெரிய தர்ம சங்கடமாகவே ஆயிடுச்சு. பகல்காம் தாக்குதலை கண்டிக்கக்கூடிய ஐநா பாதுகாப்பு கவுன்சில் அறிக்கையிலிருந்து கூட அந்த பயங்கரவாத குழு பற்றிய அனைத்து குறிப்புகளையும் நீக்கிறதுக்கு pakistan அப்போது தேவையான அனைத்து வேலைகளையுமே பண்ணி பார்த்தாங்க. ஆனா அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, லஷ்கர் இ தொய்பா அமைப்போட ஒரு முன்னணி அல்லது ப்ராக்சி அப்படிங்கிறது தான் இந்த TRF அப்படின்னுட்டு அமெரிக்கா அப்போது குறிப்பிட்டது. அப்படி குறிப்பிட்டது பாகிஸ்தானுக்கும் சரி asim munir க்கும் ரொம்பவே கோபத்தை கொடுத்தது. ஆனால் அப்போது asim munir தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தலை. ஆனால் இப்போது அமெரிக்கா பாகிஸ்தானோடு ரொம்பவே நெருக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த BLA அமைப்பை பயங்கரவாத குழுவாக, பயங்கரவாத அமைப்பாக அறிவிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை வைத்து அமெரிக்காவை அதன்படியே செய்ய வச்சிருக்காரு asim munir. ஆக இந்த BLA அமைப்பை அமெரிக்கா ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுனால இனிமேல் BLAவுக்கு யார் ஆதரவு கொடுத்தாலும் அது ஒரு குற்றம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் BLAவுக்கு India தானே ஆதரவு கொடுக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஏன்னா பல ஆண்டுகளாகவே India BLA அமைப்பை தூண்டிவிட்டு பாகிஸ்தானுக்கு எதிரான வேலைகளில் ஈடுபட வைக்குது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய தொடர் குற்றச்சாட்டாக இருக்கும்போது, இப்போ இந்த BLA அமைப்பையே பயங்கரவாத அமைப்பாக அறிவிச்சதன் மூலமாக இதன் மூலமாக மறைமுகமான சில பலன்கள் பாகிஸ்தானுக்கு கிடைக்கும்னு asim munir நம்புறாரு. இருந்தாலும் BLAவுக்கும் இந்தியாவுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா, அல்லது அங்கு பாகிஸ்தானில் நடந்த பிரச்சனைகளுக்கு நம்ம India BLAவுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணாங்களா அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு உறுதியான ஆதாரங்களும் இதுவரைக்கும் கிடையாது. அடுத்ததா அமெரிக்க மண்ணில் pakistan ராணுவ தளபதி asim munir அங்கு இருந்துக்கிட்டே India மீது அணுசக்தி தாக்குதலை நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு மிரட்டினதுக்கு இதுவரைக்கும் எந்த ஒரு கண்டனத்தையும் அமெரிக்கா தெரிவிக்கவே இல்லை. இதுக்கு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம நட்பு நாடா பார்த்த அமெரிக்காவோட மண்ணிலிருந்து இந்த மாதிரியான கருத்துக்கள் வெளிவந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கவலையளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நம்ம இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் குறிப்பிட்டிருக்காங்க. ரஷ்யா India மேல இருக்கிற கோபத்தின் காரணமாகவும் ட்ரம்ப்போட அந்த தாராள மனப்பான்மையால pakistan ராணுவ தளபதிக்கு இன்னுமே தைரியம் கிடைச்சிருக்கு. இதுக்கு பிரதிபலனாதான் அமெரிக்கா India உறவுகளில் வர்த்தக பிரச்சனைகளால் சிக்கல் ஏற்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ட்ரம்ப்போட ஈகோவுக்கு asim munir நல்லாவே தீனி போட்டிருக்காரு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் ஏற்பட்டதை தடுத்ததுக்காக ட்ரம்ப்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசையே கொடுக்கலாம், அதுக்காக நாங்கள் அவருடைய பெயரை பரிந்துரைப்போம் அப்படின்னுட்டு asim munir சொன்னதுக்கு அப்புறமா தான் ட்ரம்ப்பே asim முனீரை சந்திக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. அமெரிக்க அதிபர் ஒருவர் ஒரு pakistan இராணுவ தலைவரை எந்த அமைச்சர்களும் சிவில் அதிகாரிகளும் இல்லாமல் வரவேற்றது அப்படிங்கிறது வரலாற்றில் இதுதான் முதல் முறை. அந்த அன்னைக்கே pakistan தன்னுடைய எண்ணெய் வளங்களை மேம்படுத்துறதுக்கும் அமெரிக்காவோடு ஒப்பந்தம் போட்டது. அவங்களுக்கான கட்டணங்களை 29% 19% வேற அமெரிக்கா குறைச்சும் இருக்காங்க அப்படிங்கிறது நாம் இங்கு குறிப்பிட்டு சொல்லணும். ஆக மொத்தம் ட்ரம்ப் பாகிஸ்தானுக்கு சில சலுகைகளை கொடுத்து நம்ம இந்தியாவுடைய முதுகுல குத்திக்கிட்டு இருக்காரு.
அடுத்ததா pakistan இந்தியாவிடம் வைத்துள்ள ரெக்வஸ்ட். India சிந்து நதியில அணை கட்டினால் அதை ஏவுகணைகளை கொண்டு அழிப்போம், அணு ஆயுதங்கள் கொண்டு தகர்ப்போம் அப்படின்னு மிரட்டல் விடுத்தார் இல்லையா asim munir. இப்போது pakistan அப்படியே யூட்டன் போட்டிருக்காங்க. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை india நிறுத்தி வைத்திருக்கக்கூடிய சூழலை அதை மீண்டும் செயல்படுத்த வேண்டும்னு ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சிருக்கு. இந்த ஒப்பந்தத்தை முழுமையா செயல்படுத்துறதுக்கு pakistan தயாரா இருக்கிறதாகவும் சர்வதேச நடுவர் நீதிமன்றத்தோட விளக்கத்தை வரவேற்கிறதாகவும் pakistan வெளியுறவுத்துறை தெரிவிச்சிருக்காங்க. சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் கீழ் மேற்கு நதிகளான செனாப், ஜீலம் மற்றும் சிந்து ஆகியவை பாகிஸ்தானுக்கு போகும். ஆனா இப்போது அங்கு செல்லக்கூடிய சிந்து நதி நீரை நிறுத்தி வச்சிருக்கிறதுனால அந்த இடங்கள்ல புனல் மின் திட்டங்களை அமைக்கிறதுக்கு india முடிவு பண்ணியிருக்கு. இது தொடர்பான விவகாரத்துல நடுவர் நீதிமன்றம் பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் சாதகமா ஆகஸ்ட் 8ஆம் தேதி கருத்து சொல்லியிருந்தாங்க. அதை தான் பாகிஸ்தானும் வரவேற்றிருக்கு. இது தொடர்பா பாகிஸ்தானோட வெளியுறவுத்துறை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை உடனடியா மீண்டும் செயல்படுத்தணும், அதற்கான ஒப்பந்த கடமைகளை முழுமையாகவும் நேர்மையாகவும் india நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறத நாங்க வலியுறுத்துறோம். மேற்கு நதிகளோட நீரை pakistan தடையின்றி பயன்படுத்துறதுக்கு india அனுமதிக்கணும். அதுபோக நீர்மின் உற்பத்திக்கு தேவையான விதிவிலக்குகள் ஒப்பந்தத்துக்கு ஏற்ப இணங்க வேண்டும், இந்தியாவுக்கு மட்டுமே சாதகமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சிருக்காங்க. ஆனா உண்மையிலேயே நடுவர் நீதிமன்றத்தோட நடவடிக்கைகளை india ஒருபோதும் அங்கீகரிச்சதே கிடையாது. ஏப்ரல் 22 அந்த பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு 1960ஆம் ஆண்டு சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை தற்காலிகமா நிறுத்தி வைக்கிறது உள்ளிட்ட பல நடவடிக்கைகளையும் நம்ம india எடுத்தாங்க. இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருந்த பயங்கரவாதிகளுக்கு pakistan ஆதரவு கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்தியாவோட குற்றச்சாட்டு. சிந்து நதிநீர் ஒப்பந்தமே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதுனால அது தொடர்பான வழக்குல கூறப்பட்ட கருத்துக்கு india முக்கியத்துவம் தர தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுல நம்ம india இருக்காங்க.
Subscribe to Oneindia and never miss an update.